ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. உலகமெல்லாம் ஆறுபடை முருகனாக அழகுமயில் பாலனாக காட்சி தருகின்ற சண்முகன், சரவணன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயனுடைய அருளாசியை அனைவரும் பரிபூரணமாக பெற்று வாழ வேண்டும். இந்த ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் ஜே கே ஆறுமுகத்தின் அன்பு வணக்கங்கள். எனக்கு ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எட்டு மாத காலங்கள் ஆகிவிட்டது. என்னுடைய இனிய நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், என்னுடைய யூடியூப் சேனல் நண்பர்கள் எனக்கு ஒரு லைக் பண்ண மாட்டிய, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஐநூறு பேராவது வரணும். ஆமாம், முந்நூற்றி பதினஞ்சு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு நல்ல ஆதரவு எனக்கு கொடுங்க. ஒரு ஐநூறு ஐநூறு பேருக்கு மேலே வந்தாத்தேன் நம்ம யூடியூப் சேனலே ஒரு அங்கீகாரத்துக்கு வரும். அதனால் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் எனக்கு ஒரு ஆதரவு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் என்றென்றும் உங்களுடைய அன்பிலே. ஆமாம், ஜோதிடம் என்னுடைய தொழில் முழுக்க முழுக்க ஜோதிடம். சிறு பிள்ளையில இருந்தே ஜோதிடத்தில் தான் ரொம்ப ஆர்வம். அருள்வாக்கு ஜோதிடத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகம். என்னுடைய நம்பர் என்னுடைய எண்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு சைபர் ஆறு ஐம்பத்தி ஒன்று பதினாறு. ஆமாம், என்னுடைய பிஎஸ்என்எல் நம்பரு. ஜியோ நம்பர் இருக்குது தொண்ணூத்தாறு ஜீரோ ஜீரோ முப்பத்தேழு இருபத்தாறு அறுபத்தி ஒம்பது. நம்ம சிறுபிள்ளையிலேருந்து நல்லா ஆன்மீகத்தில் நல்ல வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கம் மற்ற சித்தர்களுடைய மார்க்கங்கள் வழியில் நிறையா தீட்ச ரகசியங்கள் நிறையா இருக்குது. ஞானத்தை அடைகிறதுக்கு உள்ள வழிகள் நிறையா இருக்குது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கிற விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். யான் பெற்ற இன்பம் பெருக என் வையகம் மாதிரி நமக்குள்ளே இருக்கிறது நம்மளோட போயிடக்கூடாது, உங்களுக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதனால் என்னைய என்னுடைய நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான தீட்சை ரகசியங்கள், ஞானத்துக்கு போகிறது, அப்புறம் ஜோதிடங்கள் கற்றுக்கொள்ளலாம்னு ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புகிறவங்க ஜோதிடத்தையும் தெரிஞ்சுக்கிறலாம். கலவையும் கற்றுமரன்னு அவ்வை சொன்னது மாதிரி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறதுல இந்த ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் ஜே கே ஆறுமுகம். ஏன் ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள்னா, நம்மளுடைய ஜோதிடத்தில் நம்மளுக்கு ஒரு பெரிய மகான் வந்து ஆரம்பித்து கோடு போட்டு கொடுத்தாரு. நான் சித்தர் வழிபாட்டில் சிறுபிள்ளையிலேருந்து இருக்கேன். எனக்கு இன்றைக்கி ஐம்பத்தி நாலு வயசு நடக்குது. அவர் போட்டது தான் ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் துணைன்னு போட்டார். அதனால் என்னுடைய ஜோதிடத்துக்கு ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் ஜோதிடம்னு பேர் வச்சு நாட்டரசங்கோட்டையில் தான் நான் பதினஞ்சு வருஷம் ஜாதகம் பார்த்தேன். இப்போ சிவகங்கையில் பார்க்குறேன். நல்லா ஆதரவு கொடுங்க. யூடியூப் சேனல் மெய்மேலும் நல்ல ஞான கருத்துக்களையும் ஜோதிட சாஸ்திர தர்மங்களுடைய ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்வோம். நல்லதே நடக்கட்டும், இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. என்றென்றும் உங்கள் அன்புடன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வளமுடன்.